Building doctor Aquasil tank guard என்பது தண்ணீர் தொட்டியில் ஏற்படக்கூடிய நீர்க்கசிவை தடுக்க பயன்படுத்தப்படும் epoxy based water proofing product ஆகும். Building doctor அக்வாசில் டேங்க் கார்டின் சிறப்பம்சங்கள்: நீர்க்கசிவை தடுக்க வல்லது, மெல்லிய விரிசலை அடைக்கும், ஃபுட் கிரேட் சான்றிதழ் பெற்றது, பாசி பிடிக்காது, நீடித்து உழைக்கக்கூடியது. இதை தண்ணீர் தொட்டி மற்றும் சூரிய ஒளி படாத வண்ணம் இருக்கும் நீர்த்தேக்க தொட்டிகளிலும் பயன்படுத்தலாம். Building doctor Aquasil tank guard பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor Aquasil tank guard பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். மேற்பகுதியில் ஈரப்பதம் இல்லாதவாறு நன்கு உலரவிட வேண்டும். தொட்டிகளில் ஏதேனும் விரிசல் தென்பட்டால் அதை building doctor ப்ராடக்டை கொண்டு சரி செய்ய வேண்டும். இப்பொழுது பேஸ் மற்றும் ஹார்டனர் என இரண்டு பாகங்களாக இருக்கும் building doctor அக்வாசில் டேங்க் கார்டை காணொளியில் காட்டப்பட்டுள்ள அளவில் கலந்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று இரண்டு கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்க தொடங்க வேண்டும். இரண்டாவது கோட்டிங்கும் நன்கு காய்ந்த பிறகு அதை லேசாக தண்ணீர் ஊற்றி அலசிவிட்டு பின் அந்த தொட்டியில் தண்ணீர் நிரப்பி பயன்படுத்த தொடங்கலாம். இது ஒரு ஃபுட் கிரேட் சர்டிஃபைட் என்பதால் இது உடலுக்கு எந்த தீமையும் ஏற்படுத்தாது. ஒருவேளை தண்ணீர் தொட்டியில் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருந்தால் building doctor அக்வாசில் டைல் பிரைமரை அடித்துவிட்டு building doctor அக்வாசில் டேங்க் கார்டை அடிக்கவும். Building doctor அக்வாசில் டேங்க் கார்டின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.